உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்து சவுத் இந்தியாவோட பிக்கஸ்ட் Agriexpo சொல்லக்கூடிய ஐடிஎஸ் கெட்டல் நடக்கக்கூடிய மதுரை எக்ஸ்போக்கு தான் நம்ம இங்க வந்திருக்கு நண்பா. ஸோ இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் எக்ஸ்போல வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ அதே பேசிஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஐடிஎஸ் கெட்டர், அதாவது வேலம்மாள் கேம்பஸ் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு Agriexpo வந்து நடந்துகிட்டு இருக்கு நண்பா. ஸோ இந்த எக்ஸ்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 நாள் நடந்துட்டு இருக்கு. 22, 23, 24 ஆகஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம சனிக்கிழமை வாக்குல வந்து வந்திருக்கோம். ஸோ உள்ள வந்து போகலாம், என்னென்ன ஸ்டால்ஸ் வந்து போட்டிருக்காங்க, என்னென்ன மாதிரி அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸ், மிஷின்ஸ் எல்லாமே தெளிவா நம்ம பார்க்கலாம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஆல் வந்து கொடுத்துங்க. அதே போல யூடியூப்ல புதுசா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஹைப் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ஆப்ஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ நம்ம டேரக்டா வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
லான்ச் பண்ணியிருக்காங்க ஏசி கேபனு. ஆல்ரெடி ஏற்கனவே சாதா வந்திருக்கு. இப்போ எல்லாமே டிரைவருங்க ரொம்ப கஷ்டப்படுறதுனால
சாரதி I06 இந்த பவர் வீடரு இந்த ஸ்டால்ல வந்து மானியத்துக்கு புக் பண்ற முதல் 25 விவசாயிகளுக்கு ரெட்டை கலப்பை ஒத்த கலப்பை ஃப்ரீயா தரான்.
மிஷின் பாத்தீங்கன்னா ரிச் பிளாஸ்டர், அதாவது பண்டு ஃபார்மர்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஷன்ல இருந்து வந்திருக்கு. இது நம்ம கிட்ட 3 மாடல் இருக்குது.
இது மக்காச்சோள புண்ணாக்கு. இது வந்து தமிழ்நாட்டில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்றோம். மாட்டு தீவனத்துக்கு பதிலாகவும் கொடுக்கலாம். இது மட்டும் கொடுத்தாலும் போதும். அடிஷனல் ஃபீடும் கொடுக்கலாம்.
விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது வசந்தம் அக்ரிடெக் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நம்ம மதுரை வேலம்மாள் மருத்துவமனை அருகில் இருக்கிற ஐடாஸ் கட்டர் அரங்கத்தில் இருக்கின்றோம். இங்கே யுனைடெட் Agriexpo நடத்தும் விவசாய பொருட்களுக்கான கண்காட்சி வந்து நேற்றிலிருந்து, அதாவது 22, 23, 24 ஆகிய 3 நாட்களுக்கு காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் எங்களது மதுரை வசந்தம் அக்ரிடெக் சார்பாக உள்ள ஸ்டால் போட்டிருக்கோம். அந்த ஸ்டால்ல வந்து நாங்க நிறைய ஆஃபர் கொடுக்குறோம். அது என்ன ஆஃபர்னா, எங்களுடைய சொந்த தயாரிப்பான சாரதி I06 இந்த பவர் வீடரு இந்த ஸ்டால்ல வந்து மானியத்துக்கு புக் பண்ற முதல் 25 விவசாயிகளுக்கு ரெட்டை கலப்பை ஒத்த கலப்பை ஃப்ரீயா தரான். அப்படி அது வேண்டாம்னா எங்களுடைய சொந்த தயாரிப்பான சாரதி பார்த்தா ஸ்ப்ரேயர் வந்து ஃப்ரீயா தரான். இந்த ஆஃபர் வந்து முதல்ல வர 25 விவசாயிகளுக்கு. மேலும் நாங்க வந்து power tiller, power weeder, rotavator, baler போன்ற விவசாய சம்பந்தப்பட்ட அனைத்து கருவிகளும் மானியம் வாங்கி தர்றோம். மானியம் வந்து இப்ப நடந்துக்குள்ள போய்கிட்டு இருக்கு. வேளாண்மை துறை, வேளாண்மை பொறியியல் துறை மற்றும் தோட்டக்கலை துறை மூலயமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து மானிய விலையில வந்து இந்த வேளாண் கருவிகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கருவிகள்லாம் வந்து என்னன்னா மானியம், அதாவது 40, 50, 60, 70 ஆகிய 4 கேட்டகரியில வந்து மானியம் கிடைக்குது. நீங்க எந்த விவசாயி எந்த கேட்டகரியை சேர்ந்தவரோ அந்த விவசாயிக்கு அந்த மிஷினுக்கு உண்டான மானியத்தை கழிச்சுக்கிட்டு பணத்தை கட்டிடலாம்.
மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய மதுரை வசந்தம் அக்ரிடெக் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க கடை எங்கே பாத்தீங்கன்னா நம்ம ரிங்கோடு நான்கு வழிச்சாலை, அதாவது வந்து நம்ம ராமேஸ்வரம் ரோட்ல இருந்து மாட்டுத்தாவணி போற வழியில வந்து கருப்பாயூரணி டோல்கேட்டுக்கு அருகில இருக்கு. நேர்ல வந்தீங்கன்னா நிறைய மிஷின்கள் இருக்கு. எங்களுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, நிலத்தை பண்படுத்துறதுல இருந்து அறுவடை வரைக்கும், அறுவடைக்கு அப்புறமும் உள்ள வேலைகளுக்கு உண்டான அனைத்து மிஷின்களும் ஒரே இடத்துல கிடைக்கும். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, குறைவான மனித சக்திகளை கொண்டு அதிக மகசூல் வந்து விவசாயிகளுக்கு கருவிகள் மூலமா பெற்றுத்தரதான் எங்களுடைய நோக்கம். மேலும் வந்து இப்ப நடப்புல வந்து விவசாய கூலி தொழிலாளர்கள் பற்றாக்குறை, அவங்களுக்கு வேற வேற வேலை வாய்ப்புகள் வர்றதுனால விவசாய வேலைகளுக்கு வந்து ஆள் வர மறுக்கிறாங்க, பற்றாக்குறையாக இருக்கு. அதுக்கு ஒரே தீர்வு நம்ம மிஷின் மூலமா விவசாயம் பண்றது. எங்க வசந்தம் வாங்க, வெற்றி விவசாயம் மாறுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாங்கள் அச்சரப்பாக்கம் டிஆர்ஆர் டிராக்டர்லேருந்து வந்திருக்கோம். இது மேக்ஸிமம் பார்த்தோன்னா இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க ஏசி கேபனு. இது ஆல்ரெடி ஏற்கனவே சாதா வந்திருக்கு. இப்போ எல்லாமே டிரைவருங்க ரொம்ப கஷ்டப்படுறதுனால ஏசி கேபன் விட்டுருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆல்ட்ரேஷன் BS4 diesel mileage நல்லா தரும். அதே மாதிரி பாக்ஸஸ் பார்த்தோன்னா எல்லாமே எஸ்எஸ், ஃப்ரண்ட்டு எஸ்எஸ் எல்லாமே பார்த்தோன்னா லென்த்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்கு. இப்போதைக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 40 லேக்ஸ் வருது. நான் ஹெச்பி வந்து பார்த்தோன்னா 75 HP, 63 இருக்கு. இதில் நார்மல் ஏசி கேபின் இல்லாமல் நார்மலும் இருக்கு. அது 34, 32 அந்த ரேஞ்சுக்கு இருக்கு. இப்போதைக்கு பார்த்தோன்னா டஷ்மிஷ் குட்டு, ரீசேல்லேருந்து சர்வீஸ் சப்போர்ட்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஓகே.
எஸ்பி ஸ்ப்ரேயர் கம்பெனியோட ஸ்டால் இது. ஸோ நம்ம வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து battery sprayer, engine sprayer, brush cutter, power weeder எல்லா மாடலுமே நம்ம வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம் வந்து லித்தியம் அயன் பேட்டரி ஸ்ப்ரேயர் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் பேட்டரி. ஸோ இது வந்து ஒரு 4000 ரூபா பக்கம் வந்து வரும் சிங்கிள் மோட்டார். டபுள் மோட்டார் வந்து 4700 ரூபா பக்கம் வரும். ஸோ நார்மலாக 16 லிட்டர், 12 லிட்டர், 20 லிட்டர் எல்லா கேட்டகரிலையும் பேட்டரி ஸ்ப்ரேயர்ஸ் வந்து வச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி இன்ஜின் ஸ்ப்ரேயர், பெட்ரோல் இன்ஜின் ஸ்ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா 15 லிட்டர் ஸ்ப்ரேயர் இருக்குது. ஸோ அது வந்து 8000 ரூபாய் பக்கம் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வித் டேங்க், வித்தவுட் டேங்க் ரெண்டு மாடலுமே. அதாவது என்ன அப்படின்னா நம்ம வந்து மருந்து ஒரு இடத்துல கலக்கி வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுக்குரிய ஆப்ஷனுக்கும் நம்ம வந்து இது பண்ணுறோம். ஒன்று வந்து சிங்கிள் அவுட்புட், ஒரு சமயத்தில் ஒருத்தர் வந்து 50 மீட்டர் அடிக்கலாம், இன்னொரு இதுல வந்து ரெண்டு பேர் வந்து 100 மீட்டர் அடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மாடலும் இருக்கு. இன்னும் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது டேங்க் மாடல் 20 லிட்டர் டேங்கோட வரும். இது வந்து என்ன 12,500 ரூபா பக்கம் வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பழைய மாடல், நம்மளோட 70 வருஷம் பழைய மாடல் வந்து போலோ ஸ்ப்ரே சொல்லி நெல்லுக்கு மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயர் இது வந்து 8,500 ரூபாய் பக்கம் வரும். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் கட்டர் இருக்குது, புல் வெட்டுற மிஷின் இருக்குது. ஸோ இது வந்து 43 சிசி, 35 சிசி ரெண்டுமே இந்தியன் மேடு இது. ஸோ இது வந்து என்ன 12,500 ரூபா ஒன்று வரும், 11,500 ரூபா ஒன்று வரும். ஸோ அப்புறம் வந்து நம்ம வந்து பவர் வீடர், இப்போ வந்து நம்ம ஃபேமஸாக எல்லா பக்கமும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது களை எடுக்கிற மிஷின் பவர் வீடர் வந்து இது வந்து 70,000 ரூபாய் பக்கம் வரும். இது 5.5 HP, 212 CC. So 4 stroke engine, நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஃபால்கன் கார்டன் டூல்ஸ், இது வந்து லூதியானா பேஸு, பஞ்சாப். ஸோ அது மேனுஃபேக்சரிங். நாங்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டில் எஸ்வி ரங்கசாமி கம்பெனி சொல்லிட்டு C and off authorised distributor for Tamil Nadu. So எங்ககிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 நான் டீலர்ஸ், ரீட்டைலர்ஸ் வந்து எங்ககிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து மதுரையில் ஸ்டால் போட்டிருக்கோம். எங்கள் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 90% வந்து ஹார்டிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர் யூஸ் இது எல்லாமே. ஸோ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கட்டர்ஸ்ல இருந்து தோட்ட வேலைக்கு சம்மந்தமான எல்லா கை உபகரணங்களும், பேட்டரி சம்மந்தப்பட்ட எல்லா உபகரணங்களும் நம்ம கிட்ட கிடைக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி எங்களுது. ஸோ அதனால வந்து பிராண்டட். இது leading number 1 company garden tools பொறுத்த வரைக்கும். ஸோ நம்மகிட்ட all variety of kind of variety of tools இருக்கு. சின்ன கத்தியில இருந்து, கட்டர்ஸ்ல இருந்து, லூப்பர்ல இருந்து, ரேக்ல இருந்து எல்லா வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே வாரண்டிடு. ஸோ எல்லாமே நாங்கள் வந்து ஈச் அண்ட் எவ்ரி பொருள் வந்து வாரண்டியோட கொடுக்குறோம். ஸோ அதனால உங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. மற்றபடி இந்த ப்ரஷ் கட்டர்ஸ், வீடர்ஸ் அந்த மாதிரி ஃபார்ம் மெக்கனைஸ்டு ப்ராடக்ட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபார்முக்குலாம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ லைக் அதே மாதிரி மல்டி இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்னேக் கேச்சர் கொடுக்குறோம். ஸோ அதெல்லாம் மல்டி யூஸ் பண்ணிக்கலாம் ஃபயர் ஸ்டேஷன்ஸ்க்கு அந்த மாதிரி இது பிறகு. ஸோ ஸ்னேக் கேச்சர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்டிகல்ச்சர் தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம கிட்ட வந்து பிராண்டடாகவும் அட் சேம் டைம் வந்து ஓரளவுக்கு லீஸ்ட் ப்ரைஸ்லையும் நம்ம கிட்ட கிடைக்கும். ஸோ இது வந்து த்ரூ ஃபுல்லாக இந்தியா டீலர்ஸ் இருக்காங்க. பர்டிகுலராக இங்கே வந்து மதுரையில இருந்து லோக்கல் வந்து இங்கே வண்டியூர் பைபாஸ் ஆக்சுவலி வசந்தம் ட்ரேடர்ஸ்னு சொல்லிட்டு அவங்க தான் எங்கள் அங்கீகரிக்கப்பட்ட டீலரு. ஸோ அவங்ககிட்ட எல்லா விதமான ப்ராடக்ட்டும் ஐட்டம்ஸும் அவங்ககிட்ட கிடைக்கும் சார். ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நாங்கள் வந்து சிம்சன் கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். சிம்சன் கம்பெனிலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், MF tractor TAFE tractor group இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவர் வீடர், இந்த ஸ்மால் அக்ரிகல்ச்சர் மிஷினரி சாம் வந்து இப்போ நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி வீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிலேருந்து 8 ஹெச்பி வரைக்கும் இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இதில் நாங்கள் மொத்த கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 6 வருஷம் இல்லை 6 மாதம் இல்லை 1 இயர் தான் வந்து உங்களுக்கு வாரண்டி கொடுப்பாங்க. நம்ம வந்து 2 வருஷம் கொடுக்குறோம் ஹோண்டா இன்ஜினோட. இதில் எங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான இது, இதுதான் முக்கியமான இது சிவிடின்னு சொல்கிறோம். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவல் வேரியபிள் டிரான்ஸ்மிஷன் இதுல வந்து இந்த மாடல் மெத்தட் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கியர் வராது, ஆட்டோமேட்டிக். நம்ம ஸ்கூட்டி ஆர் கார் மாதிரி நம்ம இதுல ஆக்சலேட்டர் கொடுத்தா வந்து வண்டி போகும். இதோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 1,50,000 மானியத்துக்கு இருக்கு. மானியத்துல நீங்க போகும்போது உங்களுக்கு வந்து 50% வந்து உங்களுக்கு சப்சிடி கிடைக்கும்.
சார், இது வந்து பாத்தீங்கன்னா ஜெய்சன் அக்ரி இண்டஸ்ட்ரியல் மேனுஃபேக்சரிங் ஃப்ரம் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். எங்க கிட்ட பாத்தீங்கன்னா பேலர் அதிகமான மாடல்ஸ் இருக்கு. அதாவது நாங்க 4 மாடல்ஸ் வச்சிருக்கோம். ஸ்கேல் உள்ளது இருக்கு, ஸ்கேல்லெஸ் இருக்கு. ஸ்கேல் உள்ளதுல பாத்தீங்கன்னா 2 மாடல் இருக்கு, 4G, 4G plus. 4G பாத்தீங்கன்னா வைக்கப்புல் மட்டும் கட்டு கட்டிக்கலாம். 4G plus பாத்தீங்கன்னா வைக்கப்புல், ஈரப்புல், கரும்பு தோகை, கடலை கொடி அந்த மாதிரி எல்லாமே கட்டிக்கலாம். நம்ம மிஷின்ல வந்து ஸ்பெசிபிக்கா 5 அரிக்கம்பி பைப்பு போட்டிருக்கோம். டபுள் லோடர் செட் வரும். அரிக்கம்பி எல்லாத்துக்குமே லாக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்கு. அப்புறம் இது ஸ்கேல்லெஸ் மாடலு. இப்ப இதுல வந்து புதுசா அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து சேஃப்டி லாக் சிஸ்டம் கொடுத்துருக்கு. இந்த இயர் அப்டேட் பாத்தீங்கன்னா பியரிங்ஸ் எல்லாமே குவாலிட்டியா கொடுத்துருக்கு சார். ஸ்கேல்லெஸ்ல வந்து அப்டேட்டான மாடல் ஜெய்ஷன்ல மட்டும்தான் சார் இருக்கு. மிஷின் பாத்தீங்கன்னா ரிச் பிளாஸ்டர், அதாவது பண்டு ஃபார்மர்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஷன்ல இருந்து வந்திருக்கு. இது நம்ம கிட்ட 3 மாடல் இருக்குது. அதாவது without valve, half kit, full kit. Without valve பாத்தீங்கன்னா வெறும் மிஷின் மட்டும் இருக்கும். ஹால்ஃப் கிட்டு பாத்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் ஹோஸ்ல 2 ஹோஸ் பின் வரும். ஃபுல் கிட்டு பாத்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் ஹோஸ் பின்ல 4 ஹோஸ் பின் வரும். இதுல என்ன அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா 4 ஹைட்ராலிக் ஹோஸ் பின் இருக்கும் போல நம்மளால மத்த டிராக்டர்லயுமே செட் பண்ணி ஓட்டிக்க முடியும். ஹால்ஃப் கிட்டு பாத்தீங்கன்னா ஒரே டிராக்டர்ல மட்டும்தான் ஓட்ட முடியும். அதனாலதான் இந்த அட்வான்ஸ்டு மாடல் வந்து ஜெய்ஷன்ல இருந்து இன்ட்ரோ பண்ணிருக்கோம். இந்த ஃபுல் கிட்டு எடுக்கும் போல நீங்க வந்து டிராக்டர் மாத்தி ஓட்டிக்கலாம். ஒரு அடியில இருந்து 3 அடி வர வரப்பு கட்டும். இந்த அட்வான்டேஜ் வந்து நம்ம ஜெய்ஷன்ல இந்த வருஷம் இன்ட்ரோ பண்ணிருக்கோம் சார்.
சரி சார், இது வந்து செயின்ஸா பெட்ரோல் இன்ஜின் 2 ஸ்ட்ரோக்ல வந்துடும். 18 இன்ச்சு பார் வந்துடும். 18 இன்ச்சு பார். இது வந்து போர்ட்டபிள் ஸ்ப்ரேயர். நம்ம 15 அடியில வரையும் நம்ம ஓஸ் கொடுத்துடலாம். பெட்ரோல் இன்ஜின் தான். இல்ல சப்சிடி எல்லாம் இல்ல, ஓன் நம்ம ரெடி காசு பண்ணிக்கிறோம். பவர் வீடர் 7 ஹெச்பில வந்துடும். பெட்ரோல் இன்ஜின்ல வந்துடும். நம்ம நம்பர் ஆஃப் பிளேட்ஸ் வந்து 32 வரையும் கொடுத்துடலாம்.
ஸோ இந்த மாடல்
அதே அதான் சார், 7 HP தான்.
So price, stall price offer போய்
நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். ரியா ஏஜென்சில நம்ம மதுரை திண்டுக்கல்லும் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டால் பிரைஸ் வாங்க சார், ஃபார்மருக்கு பெஸ்டா பண்ணி தருவோம். Thank you, thank you.
இது வந்து பவுடர் ரோஸ்டர் மிஷின். இது வந்து 25 kg, 2 kg to 25
பண்றோம். ரோட் சைட் சர்வீஸும் பண்றோம் நாங்க. எங்க வெரைட்டி பார்த்தீங்கன்னா ரோட்டாவேட்டர் தான் மெயினா பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து என்னன்னா 42 பிளேடு.
இது பார்த்தீங்கன்னா பிசிஎஸ் வந்து இத்தாலியன் மேக்கு, ஒரு 50 வருஷம் பழமையான கம்பெனி சார் இது. இது.